வணக்கம். இன்றைக்கி நம்ம கிச்சன் கார்டனிங்கில் வந்து ஒரு முக்கியமான வீடியோன்னு கூட சொல்லலாம். இது ரொம்ப நாளாக நான் போடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் இதில் போட்டிருக்கிற அந்த வீடியோஸ்லாம் வந்து ரொம்ப ஒரு 2 வருஷம் இருக்கும் நான் எடுத்து போடணும்னு எடுத்து வச்ச வீடியோ. எனக்கு போடுறதுக்கே டைம் இல்லை. அந்த டைம் இல்லைங்கிறதோட அதுக்கு கரெக்டாக அமையலை. பட் எப்போவுமே நினைப்பேன் இது போடணும்னு. அப்புறம் சில வீடியோஸ்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன். அதனால் கிளிப்பிங்ஸ்லாம் எடுத்து அப்படியே அட்டாச் பண்ணி தான் போட்டிருக்கேன். பட் இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லணுங்கிறதுக்காக தான். இது மஞ்சள் பொடி நம்ம வீட்டிலேயே அரைக்கிறோம் இல்லையா, அது எல்லாத்துக்கும் முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இது இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல்ரெடி தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது வந்து இந்த மஞ்சள் வந்து நம்ம தோட்டத்தில் போடுறோம் இல்லையா, இந்த இது நம்ம வீட்டில் இருக்கிற மஞ்சள் வந்து ஆர்கானிக்காக அரைக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. ஏன்னா வந்து நம்ம தோட்டத்தில் நம்ம இந்தியாவிலாம் விளைய வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல் அடிப்பாங்க. அவங்களையும் சொல்ல முடியாது. ஏன்னா ஃபார்மர்ஸ்க்கு வந்து அப்படி தான் அவங்க ப்ராக்டிஸ் ஆகிருக்காங்க. விளைச்சல் நிறையா வரணும், அப்புறம் அவங்க போடுற காசுக்கு கொஞ்ச நாச்சும் அவங்களுக்கு வந்து அதில் பெனிஃபிட் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஆர்கானிக் பற்றி வந்து அவேர்னஸ் தெரிஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வராங்க. நம்ம வெளியே வாங்குறத வந்து என்னென்னா, மஞ்சள் வந்து அறுவடை பண்ணதுக்கப்புறமும் கூட அதை வந்து நம்ம சேர்த்து வச்சு இப்போது விலை இல்லை அப்படின்னுட்டு விலை வரட்டும் விற்கலாம் அப்படின்னு நிறைய வச்சுருப்பாங்க. அப்போ வந்து அந்த ஸ்டோர் பண்ணி வச்சுருக்குறாங்களே அந்த குடோன்லாம் வந்து நிறைய கெமிக்கல் வைப்பாங்க. அந்த கெமிக்கல் வந்து நம்மளுக்கே வந்து நம்ம கிட்ட இருக்கிற ரூம் அங்கே பக்கத்துலேயே வீடு இருந்ததுன்னா அது நம்மளுக்கே ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அப்படி இருக்கும்பொழுது அந்த கெமிக்கல் வந்து நம்ம அந்த மஞ்சளில் எவ்வளோ வந்து அஃபெக்ட் ஆகும். அதனால் வந்து கெமிக்கல் நிறைய யூஸ் பண்ணுவாங்க மஞ்சளில். ஏன்னா அந்த மஞ்சள் காட்டுக்கு வந்து நிறைய நோய் வரும், அந்த மாதிரிலாம் இருக்குது. ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரிலாம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக்காக எடுத்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஏன்னா மஞ்சளே வந்து நம்ம ஒரு ஆன்டி ஏஜென்ட் மாதிரி தான் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணுறோம் நம்ம ஹெல்த்துக்கு. இதில் வந்து அதில் நிறைய கெமிக்கல் நச்சுத்தன்மையை போட்டு அதை யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு முழுமையாக எந்த பலனுமே கிடைக்காது. அதனால் நம்ம வீட்டிலையோ இல்லை ஆர்கானிக்கோ நம்ம தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம தோட்டத்துலேயோ இல்லை நம்ம சும்மா பேக்யார்ட் கார்டன்லேயோ இந்த மாதிரி போட்டிருந்தோம்னா கொஞ்சம் மஞ்சள் இருந்தால் கூட போதும். இப்போது அதை வந்து எப்படி நம்ம பவுடர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது மஞ்சள் எடுத்துட்டு வந்த கிழங்கெல்லாம் எடுத்து அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதை ஒரு பாயில் பண்ணிடணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா அது முளைச்சி போயிடும். அது வந்து ஒரு மாதிரி அதை எல்லாம் எடை குறைஞ்சிக்கிட்டே ஒரு சக்கை மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் வந்து பாயில் அப்புறம் இன்னொன்று பாயில் பண்ணுறதுக்கு என்ன காரணம்னா அதோடைய கலர் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் நீங்கள் பாயில் பண்ணிவிட்டு, ஒரு பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து அதை வந்து ஸ்லைஸ் பண்ணி அதை வந்து டீஹைட்ரேட் பண்ணணும். நீங்கள் டீஹைட்ரேட் பண்ணுறது இப்போ வந்து நீங்கள் வின்டர் டைம் அப்படின்னா கூட அவனில் வச்சு கூட டீஹைட்ரேட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா வந்து நம்ம வெளியே சன்லைட்டில் வந்து காய வச்சு எடுத்துடலாம். நல்லா அப்படியே மொறு மொறுன்னு இருக்கிற மாதிரி நம்ம சும்மா கம்மியாக வீட்டுக்கு பண்ணும்போது நல்லா ஸ்லைஸ் சின்ன சின்னதாக சிப்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு அதை வேகமாக ஒரு நாள் ரெண்டு நாளில் காய வச்சு எடுத்துகிட்டு நம்ம பவுடர் பண்ணிக்கலாம். பவுடர் பண்ணி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். நம்ம பெரிய குவான்டிட்டியாக பண்ணும் பொழுது நிறைய வேலை எல்லாமே இருக்குது. நம்ம வீட்டுக்கு மட்டும் அப்படின்னா ஒரு 10 செடி இருந்தால் போதும். ஒரு 1 கிலோலேருந்து 2 கிலோ மஞ்சள், ஒரு மஞ்சள் யூஸ் பண்ணுவோம் மீறி போனால். அதனால் அது ரொம்ப கம்மியாக இருந்தால் போதும். நம்ம எப்படி இருந்தாலும் மஞ்சள் வந்து ஒரு ஸ்பூன் அப்படி தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் கம்மியாக இருந்தால் போதும். அதை வந்து நம்ம ஆர்கானிக்காக வீட்லேயே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நம்ம ஈவன் தொட்டியில் வச்சா கூட ஒரு 10 தொட்டி வச்சாவே போதும், நம்ம வீட்டுக்கு தேவையான மஞ்சள் வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக்காவோ இல்லை வந்து இது வாங்குறது பெட்டரு. நான் இதை வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்த விஷயத்தை வச்சு தான் சொல்கிறேன். அதனால் நம்ம கொஞ்சமாக இடம் இருக்கும்போது கூட இந்த மஞ்சள் வந்து போட முடிகிறவங்க போட்டுக்கலாம். இல்லை முடிஞ்சால் ஆர்கானிக்காக வாங்க முடியிறவங்க வாங்கி அதை வந்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்த் பெனிஃபிட் இருக்கும், அதோடைய அப்படியே முழு பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஒரு சான்ஸ் கிடச்சி மறுபடியும் அறுவடை பண்ணும்பொழுது எடுத்து உங்களுக்கு வந்து ஃபுல் வீடியோவே போட ட்ரை பண்ணுறேன். இதே போல் வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.